வணக்கங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பயிர்களில் நிலையான விலை கிடைக்கக்கூடிய முக்கியமான பயிர்கள் கொடி வகை பயிர்கள். அந்த கொடி வகை பயிருங்கிறதுல சுரக்காய், பாவக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், கோவக்காய், அவரைக்காய் இதெல்லாம் அடங்கும். நிலையான வருமானம்ங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நான் குத்தகைக்கு எடுக்கலான் இருக்கேன், என்ன வகை பயிர் பண்ணலாம்? என்னையை பொறுத்தவரை நிச்சய விலை கிடைக்கக்கூடிய பயிர்கள் அப்படிங்கிறது இந்த கொடி வகை பயிர்கள் தான். சர்வசாதாரணமாக 30 ரூபாய், உங்களோட விலையே ஒரு கிலோ 30 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் போகக்கூடியது. சரியான விதை தேர்வு, எந்த ரகம் அந்தந்த ஊருங்களுக்கு போகும். இப்போ உதாரணத்துக்கு பாவக்காய் அப்படின்னா ஒரு அடி உயர பாவக்காய் கேரளாவுக்கு போகுதுங்க. அது மாதிரி வேணும் அப்படின்னா விஎன்ஆர்னு ஒரு ரகம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரகம். சானியான்னு ஒரு ரகம் பீர்க்கங்காயில். ஒவ்வொன்றும் இது மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரகங்கள் எது மார்க்கெட்டில் விரும்புகிறாங்க, எந்த குணத்தை விரும்புகிறாங்க. இப்போ பாவக்காய் அப்படின்னா கருப்பாக இருக்கணும், நீளமாக இருக்கணும். அதே மாதிரி பீர்க்கங்காய் அப்படின்னா 2.25 அடி இருக்கணும், அதே நேரத்தில் கரும்பச்சையில் இருக்கணும், ஒரே மாதிரியான உருட்டை இருக்கணும், சூம்பக்கூடாது மேலே. அதே மாதிரி புடலங்காய் அப்படிங்கிறப்ப ரெண்டு பக்கமும் சூம்பாமல் ஓரளவுக்கு நடுப்பகுதி நேராக இருந்து வர்ற மாதிரியான அமைப்புள்ள புடலங்காய். இப்படிங்கிறது மார்க்கெட்டோட தேவை. இப்போ உதாரணத்துக்கு கேரளாவாக இருக்கட்டும் அல்லது தமிழ்நாடாக இருக்கட்டும், நம்மளுடைய தேவை இந்த மாதிரியான கொடி வகை பயிர்கள். கோவக்காய் அப்படிங்கிறப்ப ஒரே மாதிரியான நீளம் உள்ள மென்மை தன்மை உள்ள கோவக்காய் கட்டாயம் பயிரிடுங்க. இந்த இடத்துல என்ன தப்பு வரும்? ஏன் கொடி வகை பயிர்களை பார்த்து நம்ம பயப்படுறோம்? ஒரே ஒரு காரியம், நோய்கள் வராமல் இருக்க செடியை நோக்கி மண்ணை அணைச்சி வச்சிடணும். செடியிலேருந்து ஒரு அடி தள்ளி தான் தண்ணி விழுகணும். இந்த ஒரு பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கோங்க. பாசனம் பண்ணுற தண்ணி செடியை தொட்டுச்சுன்னா செடி அழுகி போயிடும். இதுதான் மெயின். பாசனம் பண்ணுற தண்ணி செடியை தொடக்கூடாது. ரெண்டாவது, கீழே இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் வெட்டி எடுத்துடுறோம். பந்தலுக்கு கொடி போயிடுது. கொடி போனதுக்கப்புறம் அதிகமான எண்ணிக்கையிலான சாறு உறிஞ்சும் பூச்சிகள் கண்டிப்பாக கடிக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். அப்படி மனசில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பூச்சிகளுக்கு எதிரான திரவங்கள் என்ன இருக்குது அதை நம்ம தெளிச்சுக்கணும். ஒரு பக்கம் சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய விளக்கு பொறி, சோலார் லைட் ட்ராப், அது வைக்கணும் 2 எண்ணிக்கையில். மஞ்சள் நிற ஒட்டுமட்டை ஒரு 10 இடத்துல தொங்க விடலாம். மூன்றாவது, இது மாதிரியான திரவங்கள், இயற்கை வழி திரவத்தை தெளிக்கிறது அல்லது உயிர் வழி திரவத்தில் வெர்டிசிலியம் லக்கானிங்கிற திரவம், பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ்ங்கிற திரவம் 12 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து தெளிக்கிறது. இப்படி செய்யும்போது எந்த விதமான நோய்களும் பூச்சி தாக்கமும் இல்லாத ஒரு பயிரை கொண்டு வரலாம். நம்ம ஏற்கனவே வளர்ப்பு முறைக்கு நிறையா சொல்லியிருக்கோம். தரைவழியில் என்னெல்லாம் கொடுக்கணும், ஒவ்வொரு வட்டத்தை சுற்றியும், ஒவ்வொரு பயிரோட வட்டத்தை சுற்றியும் ஒரு 5 கிலோ அல்லது 2 கிலோ மண்புழு உரம் அல்லது 5 கிலோ மக்கின தொழு உரம், அது கூட சாம்பல், அது கூட கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டு மூடிக்கணும். மூடிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஜீவாமிர்தம் கொடுக்கணும், மீனமிலம் கொடுக்கணும், பஞ்சகாவியம் எது முடியுமோ அதை வாரம் ஒரு முறை கொடுக்குறோம். தரையில் மேலே தெளிக்கிறோம். இந்த காரியத்தை மட்டும் நம்ம ரொட்டீனாக செய்யும்போது நமக்கு வேணுங்கிற நிலம் சார்ந்து, நிலத்தில் ஒருவேளை வளம் குறைவாக இருக்குன்னா வளத்தை நம்ம சேர்த்துக்கணும். 200 லிட்டருக்கு 3 லிட்டரு சுண்ணாம்பு கலந்து கொடுக்குறோமா, அது ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை ஊற்றிக்கணும். நம்ம ஏற்கனவே சாம்பல் உள்ளே போட்டோம். பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா இதை தண்ணியில் கலந்து தரைவழி கொடுத்துக்கலாம். ரொம்ப குறைவான செலவில் அதிகமான லாபம் எடுக்கிற மாதிரியான ஒரு காரியங்களை பொதுவாக அந்த கொடி வகை பயிர்களில் பண்ண முடியும். திருப்பி ஞாபகம் வச்சுக்கோங்க, பூச்சிகளோட ஏன்னா இலை பின்னாடி பெருசு, இலையோட நரம்பு பெருசு. அப்போ இலையோட அந்த பூச்சிகள் தாக்கத்தை நிறுத்தணும்னா அதற்கான பூச்சி விரட்டி திரவத்தை தொடர்ந்து தெளிக்கணும். இதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை செஞ்சோம்னாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடுங்க. அதில் காய்க்கு துளைப்பான் வராமல் இருக்க தான் இந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் தெளிக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. பந்தல் காய்கறிகள் நிச்சய பலன் தரும். சரிங்களா? யோசிச்சு பார்த்துக்கோங்க. குறைந்த முதலீடுல அதிக லாபம் பெற அது ரொம்ப முக்கியமானது. மீண்டும் பேச.